Hello friends, welcome to Mrs Nithya Kitchen. இன்னைக்கு நான் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பண்றது அப்படின்னு தான் நான் இன்னைக்கு காமிக்க போறேன். நான் வந்து நெல்லிக்காய் ஜூஸோட லெமனும் போட்டு நான் வந்து பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா நெல்லிக்காயில நமக்கு ஒரு துவர்ப்பு இருக்கும், நம்மளால குடிக்க முடியாது. அதனால நான் இன்னைக்கு வந்து நன்னாரி சிரப்போட நான் வந்து கலந்து ஒரு புதுவிதமான டிஃப்ரெண்டான நெல்லிக்காய் ஜூஸ் தான் நான் இன்னைக்கு செஞ்சிருக்கேன். இது எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் ஜூஸ்க்கு என்னென்ன தேவை அப்படிங்கறத நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து 4 நெல்லிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். புளிப்புக்காக நான் வந்து ஒரே ஒரு லெமன் வச்சிருக்கேன். ஸ்வீட்னஸ்க்காக நன்னாரி ஜூஸ் சிரப் எடுத்து வச்சிருக்கேன். நமக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நான் இந்த நெல்லிக்காயை சின்ன சின்ன பீஸா நான் கட் பண்ணிக்க போறேன். உள்ள உள்ள கொட்டையை தவிர நம்ம எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் வந்து எல்லா நெல்லிக்காயும் இந்த மாதிரி எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு ஜார்ல போட்டுக்கலாம். ஜார்ல போட்டுட்டு நமக்கு இதுல வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நான் நல்லா நைஸா அரைச்சிட போறேன். இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸா இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுட்டேன். இது இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு ஃபில்டர் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இங்க அரைச்சி வச்சிருக்கிற நெல்லிக்காய் விழுதை வந்து நான் இதுல போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் இதுல வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வடிகட்டிடலாம். நான் இப்போ பண்ற ஜூஸ் வந்து 2 பேர் சாப்பிடலாம். 4 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். 2 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் ஜூஸ் போடுறேன். இது வந்து நல்லா இந்த மாதிரி அதோடைய சாறு எல்லாத்தையும் எடுத்துடலாம். கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இதோடைய ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து இது சாறு எடுத்துட்டேன். இதோட நான் வந்து நன்னாரி சிரப்பை வந்து சேர்த்துக்கிறேன். நமக்கு எவ்வளவு ஸ்வீட் வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம வந்து கலந்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். விட்டுட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நான் அடுத்ததான் நான் வந்து லெமன் வந்து எடுத்துக்க போறேன். நான் இதை வந்து நான் புழிஞ்சு நான் ஜூஸ் வந்து இதில் விட்டுக்க போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து லெமன் ஜூஸ் வந்து நான் ஒரு லெமன் எடுத்து நான் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நம்ம கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து லெமனோட புளிப்பு இருக்கு, போறதுக்கு நம்ம நெல்லிக்காய் வேற சேர்த்துப்போம், அதோடைய துவர்ப்பு புளிப்பு எல்லாமே இருக்கும். அதனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்வீட்டும் சேர்த்துட்டு தண்ணியும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ பாத்தீங்கன்னா நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் திரும்ப நான் நன்னாரி சிரப்பு விட்டுருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து அந்த புளிப்பு தான் அதிகமா இருக்கும், ஸ்வீட் கம்மியா இருக்கு. அதனால நான் மறுபடியும் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க ஐஸ் கியூப்ஸ் கூட நீங்க இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி நான் ஐஸ் வாட்டர் தான் விட்டு நான் மிக்ஸ் பண்ணிருக்கேன். அதனால நான் ஐஸ் கியூப்ஸ் எதுவும் நான் போட்டுக்கல தனியா. இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் விடணும்ல. இப்போ நான் வந்து 2 கிளாஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதுல நான் வந்து இதை சேர்த்துடுறேன். நம்மளுடைய டேஸ்டான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வந்து நெல்லிக்காயோட லெமனும் சேர்த்து போட்டுக்கனால புது விதமான டேஸ்டா இருக்கும். நெல்லிக்காய் வந்து நம்ம வெந்து சாப்பிடுவோம், அதுல வந்து சத்து பாதி நமக்கு போடும். இந்த மாதிரி நம்ம பச்சையா சேர்க்கறதுனால நமக்கு அதுல உள்ள நியூட்ரியன்ஸ் எல்லாமே நமக்கு முழுசா கிடைக்கும். அதனால கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ஜூஸ் சின்னவங்கலேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே நம்ம வந்து சாப்பிடலாம். இம்யூனிட்டியும் நமக்கு அதிகரிக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி
இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஜூஸ் ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மின்ட் லெமன் ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜூஸ் குடித்தோன்னா இந்த வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மின்ட் லெமன் ஜூஸ்க்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மின்ட் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 15 இலை பெருசு பெருசாக நான் வந்து பார்த்து ஒரு 15 இலை வரைக்கும் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்திருக்கேன். நம்ம இஞ்சி போட்டு பண்ணோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 1/4 இன்ச் சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை தவிர பாதி லெமன் புளிப்பு சுவைக்காக நான் வந்து எடுத்திருக்கேன். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருக்கிற புதினாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி, இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு பிஞ்ச் இல்லைன்னா 2 பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து பல்ஸ் மோட்ல வச்சு நல்ல ஒரு கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மின்ட்டு அதுக்கப்புறமா இஞ்சி எல்லாம் நமக்கு நல்லா அரைஞ்சி இப்படி 1-2 கோர்ஸாக நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்காம இந்த மாதிரி நம்ம இலை வந்து அப்படியே பாதி பாதியாக இருக்கிற மாதிரி அரைச்சிருக்கேன். அதே மாதிரி இஞ்சியும் அதே மாதிரி தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது கூட நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஹாஃப் லெமன் வந்து நான் புழிஞ்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடுறேன். இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. நல்லா ஸ்மூத்தாக நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சது எல்லாத்தையும் ஒரு ஃபில்டரில் நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். லைட்டாக நான் வந்து ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நான் இந்த ஜூஸுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நாட்டு சர்க்கரை போடலாம், அப்படி இல்லைன்னா ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஹனி சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நாட்டு சர்க்கரை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நமக்கு சீக்கிரமாக கரைஞ்சிரும். அப்படிங்கிறதுக்காக நான் வந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து ஒருத்தர் குடிக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து இந்த ஜூஸ் பண்ணுறேன். அதனால நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது வந்து நமக்கு சீக்கிரமாக கரைஞ்சிரும். அதனால லைட்டாக நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியான நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான நம்மளுடைய மின்ட் லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஜூஸை விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கிளாஸ் ஜார் எடுத்துட்டு அதில் மின்ட் ஜூஸ் விடுறோம். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஐஸ் க்யூப்ஸும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய மின்ட் லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
மாம்பழம் ப்ளஸ் கிர்னி இந்த ரெண்டையும் சேர்த்து நான் வந்து இன்னைக்கு ஒரு ஜூஸ் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மாம்பழம் ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். எடுத்து நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிர்னி பழம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு
இதையும் நான் வந்து தோல் எடுத்துட்டு இதையும் சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணிட்டு இந்த ரெண்டையும் சேர்த்து நான் இன்னைக்கு ஜூஸ் பண்ண போகிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கிர்னி பழம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்து உள்ள காய். மற்றபடி இதில் வந்து ஸ்வீட்னஸோ இல்லைன்னா அந்த மாம்பழத்தில் உள்ள அந்த ஒரு டேஸ்ட் புளிப்பு எதுவுமே இருக்காது. நீர் சத்து உள்ள காய் மட்டும்தான். அதனால இதை தனியாக ஜூஸ் போடாமல் இதோட நம்ம மாம்பழமும் போட்டு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கிர்னியை வந்து நான் தோலை எடுத்துக்கிறேன். தோலை எடுத்துட்டு இதே மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ நான் வந்து இந்த கிர்னி பழத்தையும் பொடிசாக நான் வந்து ஓரளவு சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதில் உள்ள கொட்டை, அதுக்கப்புறம் தொலி, அது எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி பீலர் வச்சு தனியாக நான் எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி மாம்பழமும் ஒரு மாம்பழம் எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. இது எப்படி ஜூஸ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஜார் எடுத்திருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் நான் வந்து கிர்னி பழத்தை சேர்த்துடுறேன். இதுக்கு அடுத்ததா நான் மாம்பழம் எடுத்திருக்கேன். அதையும் நான் வந்து ஃபுல்லா சேர்த்துடுறேன். அவ்வளவுதான், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்ப நான் இந்த ரெண்டுமே ஜார்ல சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததான் நான் வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஒரு 8 ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்திருக்கேன். ஏன்னா நமக்கு கிர்னிலையும் நான் சொன்ன மாதிரி ஸ்வீட்னஸ் ரொம்ப கம்மியா இருக்கும், மாம்பழத்துல ஸ்வீட் இருக்கு. நமக்கு இந்த ரெண்டும் நமக்கு கரெக்டா இருக்கணும்னா நம்ம ஒரு 8 ஸ்பூன் வரைக்கும் நம்ம சர்க்கரை போட்டோம்னா நமக்கு ஸ்வீட் வந்து கரெக்டா இருக்கும். நான் வந்து சேர்த்தாச்சு. இதை நைஸா அரைச்சிடலாம். இப்போ இதை ஓபன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து தண்ணியே விடல, தண்ணி விடாம அரைச்சிருக்கேன். எவ்வளவு ஜூஸியா இருக்குன்னு நீங்களே பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். நான் வந்து ஃபில்டர் எடுத்து வச்சிருக்கேன். அதுல கொஞ்சம் கொஞ்சமா இதை விட்டு நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். இதை நல்லா ஜல்லடையை வச்சு எடுத்துடலாம். நம்ம வந்து நல்லா நைஸா அரைச்சிருக்கோம். பல்ப் மட்டும்தான் இதுல இருக்கும். இப்போ மீதி பாதியும் நம்ம ஜார்லேருந்து எடுத்து இதுல விட்டுடலாம். விட்டுட்டு இது கூட நான் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். ஜார்லயே சேர்த்துட்டு அப்படியே நான் அதை விடுறேன். விட்டுட்டு இதையும் நல்லா ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. கொஞ்சமா சக்கை இருக்கு, அதை தனியா நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய சுவையான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேணாம். இதுல ஐஸ் கியூப்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இதை நான் ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் அவர் வச்சிடுறேன். வச்சுட்டு நல்லா கூலா சர்வ் பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஹாஃப் அன் அவர் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் ஹாஃப் அன் அவர் வச்சுட்டு நான் எடுத்துட்டேன். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். நான் அதனால இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப்ஸ் எதுவுமே நான் சேர்க்க போறது கிடையாது. ஐஸ் கியூப் சேர்க்காம நான் இதை வந்து டைரக்டா நான் ஒரு ஹாஃப் அன் அவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலா நான் சர்வ் பண்ண போறேன். ஐஸ் கியூப்ஸ் போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா நமக்கு வந்து தண்ணியா ஆயிடும் கொஞ்சம். இது வந்து கொஞ்சம் திக்கா இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால நான் ஒரு ஹாஃப் அன் அவர் சில் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை வந்து கிளாஸ்ல விட்டுடலாம்.
அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான கிர்னி மாம்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஜூஸ் ரெசிபி தான் இது. வாட்டர்மெலன் ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் வாட்டர்மெலன் எடுத்துட்டு அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்ததான் நான் இன்னைக்கு வந்து தேன் யூஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த ஜூஸ் பண்ண போகிறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேன், 4 ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததா புளிப்புக்காக நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். எடுத்து அதோடைய சாறை நான் எடுத்து வச்சிருக்கேன். இது எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஜார்ல வாட்டர்மெலன் சேர்த்துட்டேன். இதுக்கு அடுத்ததா நம்ம ஹனி சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்தது நான் வந்து எலுமிச்சம்பழ சாறு அதையும் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து நல்லா நைஸா அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு ஜல்லடை எடுத்துட்டு அதுல போட்டு நல்லா வடிகட்டிடலாம். இதை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம நைஸ் நல்ல சாறு வரும். நான் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தேவைப்பட்டா நீங்க தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்க அப்படியே கூட நீங்க எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், இதை நல்லா வடிச்சாச்சு. இப்போ இந்த ஜூஸை கிளாஸ்ல விட்டுடலாம். இதை வந்து சில்லுன்னு சர்வ் பண்ணா நல்லா இருக்கும். அதனால நான் ஐஸ் கியூப் சேர்த்துக்கிறேன். நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட நீங்க எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய வாட்டர்மெலன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது புளிப்பு சுவையோட குடிச்சோம்னா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஜூஸ் ரெசிபி தான் இன்னைக்கு பண்ணியிருக்கோம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
அவ்வளவுதான், நம்மளுடைய சுவையான வாட்டர்மெலன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.